Ranipet மாவட்டம் சோளிங்கரில் மாற்றுத்திறனாளிகள் குடும்பத்தாரின் பொங்கல் திருவிழா வெகு சிறப்பாக நடைபெற்றது. வாசவி திருமண மண்டபத்தில் நடைபெற்ற இந்த விழாவில் சோளிங்கர் சட்டமன்ற உறுப்பினர் முனிரத்னம் சிறப்பு அழைப்பாளராக கலந்து கொண்டு பொங்கல் வைத்து இனிப்புகள் வழங்கினார். சிலம்பாட்டம், தீப்பந்தம், நடனம் உள்ளிட்ட கலை நிகழ்ச்சிகளை கண்டு மகிழ்ந்த அவர் மாற்றுத்திறனாளிகள் குடும்பங்களுக்கு பரிசுப் பொருட்கள் வழங்கினார். இந்த விழாவில் 200க்கும் மேற்பட்ட மாற்றுத்திறனாளிகள் குடும்பத்தினர் கலந்து கொண்டு பொங்கலை உற்சாகமாக கொண்டாடினர். செய்தியாளர் செந்தில்குமார்.
உங்களுக்கு ஃபோன் பண்ணியிருந்தேன். ஒரு நான் போட்டாரா? ஓகே ஓகே, போதும்.
கவன ஈர்ப்பு ஆர்ப்பாட்டம். தமிழக அரசு, தமிழக அரசு, கட்டுமான அமைப்பு சாரா உடல் உழைப்பு தொழிலாளர்களுக்கு வழங்கிடு, வழங்கிடு. PongalBonus 7000 வழங்கிடு. தைப்பொங்கல் வழங்கிடு. காடு மேடு உழைக்கின்றோம், கட்டுமானம் செய்கின்றோம். கட்டுமான வெயிலிலும் கடுமையான மழையிலும் கைகாலாக செய்கிறோம்.
குழந்தைய உள்ள அனுப்பிச்சிரு. கொடி வாங்கிக்க, நீ கையில கொடி வாங்கிக்க, குழந்தைய பின்னாடி அனுப்பிச்சிரு.
தாரம் கட்டி தொங்குகிறோம், சமையல் செய்கின்றோம், சாலை செய்கின்றோம். நாட்டில் பலதும் உருவாக்க உடல் உழைப்பு தருகிறோம். தொழிலாளி நாங்கள் கேட்கிறோம், PongalBonus கேட்கிறோம், 7000 கேட்கிறோம். உடல் உழைப்பு தொழிலாளர்களுக்கு வழங்கிடு, வழங்கிடு. PongalBonus 7000 வழங்கிடு. தைப்பொங்கல் வழங்கிடு. நாடு மேடு உழைக்கின்றோம், கட்டுமானம் செய்கின்றோம்.
கொஞ்சம் கிட்ட போடா.
தமிழக அரசு, தமிழக அரசு,
தமிழக அரசு, தமிழக அரசு, தமிழக அரசு, தமிழக அரசு.
தமிழக அரசு, தமிழக அரசு, கட்டுமான அமைப்பு சாரா
கட்டுமான அமைப்பு சாரா
உடல் உழைப்பு தொழிலாளருக்கு
எங்களை அழைக்கும் போது அந்த சட்டம் ஏற்க மாட்டோம்.
ஏற்க மாட்டோம், ஏற்க மாட்டோம்.
12 மணி நேர வேலையினை 12 மணி அரசு, மோடி அரசு,
மோடி அரசு, மோடி அரசு,
மத்திய அரசு, மத்திய அரசு,
மத்திய அரசு, மத்திய அரசு.
8 மணி வேலை எங்களின் உரிமை.
8 மணி வேலை எங்கள் உரிமை.
நாடு தழுவிய போராட்டம்.
நாடு தழுவிய போராட்டம்.
நாளும் பொழுதும் நடக்கிறோம்.
நாளும் பொழுதும் நடக்கிறோம்.
தொழிலாளர்களின் உரிமையை
தொழிலாளர்களின் உரிமையை பறிபோகும் நான்கு தோப்பு சட்டங்களை மோடி அரசு திரும்ப பெறும்.
பறிக்க போகும்
நான்கு தோப்பு சட்டங்களை எங்கள் அழைக்கும் அந்த சட்டம்
12 மணி நேர வேலையினை
12 மணி நேர வேலையினை
முதலாளிகளுக்கு ஆதரவாக
பெரும் முதலாளிகளுக்கு ஆதரவாக
150 ஆண்டு தோற்றதில்லை.
ஒன்று சேரும் தொழிலாளர்கள்.
ஒன்று சேரும் தொழிலாளர்கள்.
வர்க்க போராட்டம் தோற்றதில்லை.
வர்க்க போராட்டம் தோற்றதில்லை.
HMS என்றும் தோற்றதில்லை.
HMS என்று தோற்றதில்லை.
ஜிந்தாபாத், ஜிந்தாபாத்.
ஜிந்தாபாத், ஜிந்தாபாத்.
HMS zindabad.
HMS zindabad.
Zindabad, zindabad.
HMS zindabad.
HMS zindabad.
HMS zindabad.
Zindabad, zindabad.
HMS zindabad.
HMS zindabad.
HMS zindabad.
செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள நம்ம வேதா நியூஸ் டைம்ஸ் சேனலை லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணுங்க. அப்பதான் நாங்க போடுற வீடியோஸ் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன்ல வரும்.